Muruga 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 நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத் தருள் சண்முகனு கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கர ஆனை பதம் பணிவாம் ஆடும் பரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே வளைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தளைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூருரமும் கிரியும் தொலைப்பட்டுருவ தொடுவேலவனே மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் ஒழிந்து ஒளிந்திலனே அகமாடை மடந்தையர் என்றயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பனியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோக தயாபரனே கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அமரும் பதி கேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் சயில தெரியும் நிட்டூர நிராகுல நேர்பயனே கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் Murugan பிறவான் இரவான் சும்மாயிரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. Murugan தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருவன்றருவன்றுளதன்று இளதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் Murugan கழல் பெற்று உய்வாய் மனனே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. Murugan குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வென்றருள்வாய். பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவா என் குண பஞ்சரனே. பேராசையெனும் பிணியில் பிணிப்பட்டு ஓராவினையேன் உழல தகுமோ வீராமுது சூர்படவேல் எரியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராபதி காவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமில்லா அயில் வேலரசே மிடியன்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய் பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்ரமவேள் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே.
கருதா மறவா நெறி காண எனக்கு இரு தாழ்வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே வீரதாசுரசூர விபாடனனே காளை குமரேசன் என கருதி தாழை பணிய தவம் எய்தியவா பாழை குழல் வள்ளிபதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபாக்குரமின் கொடியை புணரும் குணபூதரனே கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரோடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலைய தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவுள் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர் கிசைவிப்பதுவே.
பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுழவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையூடலையே படுமாறதுவாய் விடவோ. கொலையே புரி வேடர்குல பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகயனே. சிந்தா குலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விட பெறுவேன். மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர்கழல் என்றருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்றரனார் ஓதா என ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்ரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாளகணம் புகழ்வேலவனே. மாயேள் சனனம் கெடமாயை விட மூயேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவி துறையோடு பசும் தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே. யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறி தரியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையுமற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் Murugan சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெண்காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமை பொருள் நீகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எமக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீ ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ. சீராபரு சூர் சிதைவு திமையோர் கூறா உலகம் குளிர்வேத்தவனே. அறிவொன்றர நின்றறிவால் அறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ. செறிவொன்றர வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னும் ஒருவர் கிசைவிப்பதுவோ. மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதி கெட்டரவாடி மயங்கி அறகதி கெட்டு அவமோ கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப அதிதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே.